பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படிங்கிற மாதிரிதான் மனிதர்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் இருப்பாங்க. வடிவேலு சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் பாக்குறதுக்கு வெளியே ஒரு மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள பல ரூபங்கள் அப்படித்தான் இருக்காங்க எல்லாரும். இவங்களுக்கு நடுவுல நாம எப்படி வாழ்றது? ஏன்னா யாருமே நமக்கு பிடிச்ச மாதிரியோ இல்ல நமக்கு வேண்டிய மாதிரியோ யாருமே இருக்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில தான் நம்மளுடைய வாழ்க்கைய நம்மளுடைய பிழைப்பை நம்ம ஓட்டணும். அதுல எப்படி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும், இவங்களை எப்படி நமக்கு ஃபேவரா யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்லக்கூடிய ஒரு அழகான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதம் தான். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களுக்கு தனியா ஒரு குணங்கள் இருக்கு, அவங்க தனிப்பட்ட ஒரு அடையாளத்தோட தனி கேரக்டரிஸ்டிக்ஸோட இருப்பாங்க. பட் இந்த ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படின்னு வர்றப்போ ஒரு டீம் அப்படின்னு உருவானா அந்த டீம்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பா இருந்தாலும் பொதுவாக அந்த கார்பரேட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒரு சில கேட்டகரியில வருவாங்க. அதாவது அவங்களுக்குன்னு பொதுவான குணங்கள் இந்த கார்பரேட் கம்பெனியில ஒர்க் பண்ண வர்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் ஒரு கேட்டகரியா பிரிக்கலாம். அது எப்படி அந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா ரொம்ப அதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஃபியூச்சர் அந்த கம்பெனி அப்படி கொண்டு போகணும், அப்படி டெவலப் பண்ணணும், இப்படி பண்ணணும், இந்த மாதிரி இந்த இந்த ஸ்டேஜுக்குள்ள இந்த கம்பெனி வந்து இவ்வளவு தூரம் டெவலப் பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படி ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு கற்பனையிலேயே வாழ்ந்துகிட்டவங்களா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இது இவங்க ஒரு கேட்டகரியில இருந்தா இன்னொரு கேட்டகரியில ரொம்ப பிராக்டிக்கலா ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸா இருப்பாங்க. அதாவது இன்னைக்கு என்ன, இன்னைக்கு கம்பெனி என்ன நிலைமையில இருக்கு, இன்னைக்கு வந்து நான் இவ்வளவு டார்கெட் அச்சீவ் பண்ணணும், இந்த டார்கெட்டை எப்படி பண்ணலாம், இது வந்து எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணலாம், எவ்வளவு மார்க்கெட்டிங் பண்ணலாம், எவ்வளவு சேல்ஸ் பண்ணலாம், இன்னைக்கு உள்ள டார்கெட் என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணலாம், இப்படி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. நாளைக்குங்கிறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. இன்னைக்கு என்ன இருக்கு, இன்னைக்கு நம்ம மார்க்கெட் எப்படி இருக்கு, அதில் நம்ம எப்படி சர்வை பண்ணணும், இப்படி அது ஃபர்ஸ்ட் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இன்னைக்கு பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியும் இல்லாம மூணாவது ஒரு கேட்டகரி இருப்பாங்க, இந்த டீம் மெம்பர்ஸ். அவங்க வந்து அந்த lower layer of layer of team members அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் ஃபியூச்சரிஸ்டிக்காகவும் யோசிக்க மாட்டாங்க, இன்னைக்கு இருக்கிறது என்னன்னு தெரிய மாட்டாங்க. பட் இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவங்க சொல்றதை இம்ப்ளிமெண்ட் பண்றது, அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதை எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றது மட்டும்தான். அதாவது யாராவது ஒருத்தர் அந்த ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ, என்ன செய்யணும், இன்னைக்கு வந்து இத்தனை இதை விற்கணும், இன்னைக்கு வந்து இந்த ஏரியால போய் இத்தனை ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணணும், இன்னைக்கு இந்த ஏரியாவில் இவ்வளவு ப்ராடக்ட் வந்து மார்க்கெட் பண்ணணும், இதெல்லாம் சொன்னா இதை மட்டும் செய்யறது மட்டும்தான் இவங்களுக்கு வேலை. இவங்களுக்கு மற்றபடி வேற எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்படுதோ அதை அவங்க செஞ்சு முடிப்பாங்க. ஒரு மெக்கானிக்கலா ஒரு மிஷின் மாதிரி அந்த அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செஞ்சு முடிக்கிறது மட்டும்தான் இந்த ஸ்டாஃப்ஸ் உடைய இந்த கேட்டகரியுடைய ஒரு வேலையா இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூணு கேட்டகரியும் ஹேண்டில் பண்றது தான் ஒரு லீடரோட வேலை. இந்த லீடர் தான் வந்து இந்த வெவ்வேறு கேட்டகரியில இருக்கிறவங்களை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த லீடரோட வேலை. இந்த லீடர் இதை இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணா அவனுக்கு ஒரு கேபிட்டலைஸ் ஆகும், அவனுக்கு ஒரு ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு குட்டி கதை இருக்கு. ஒரு கம்பெனி, ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில வந்து இந்த எம்டி வந்து இந்த கேட்டகரி படி இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதில் பார்க்கும்போது இந்த ஃபியூச்சரிஸ்டிக்கா ரொம்ப பிளான் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களால பெருசா ஒண்ணும் இதே இல்லை. இவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு எதிர்கா கனவுலகத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் எந்த இதுக்கு தேவையில்லை. எனக்கு தேவை இன்னைக்கு ப்ராக்டிகல் ஒர்க் பண்ணணும். இன்னைக்கு காலையில வந்து இன்னைக்கு என்ன டார்கெட், அது எப்படி அச்சீவ் பண்றது, அப்படித்தான் யோசிக்கணும். அப்படித்தான் அப்படி யோசிக்கிறவங்க தான் எனக்கு தேவை. அதான் அந்த அவங்க சொல்ற யோசனைகளை அவங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த தேர்ட் லேயர் அவங்க மட்டும்தான் தேவை. எனக்கு இந்த மாதிரி ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறவங்களை பத்தி எல்லாம் எனக்கு தேவையில்லை. அவங்களுக்கு நான் எதுக்கு வெட்டியா சம்பளம் கொடுக்கணும்? இவங்க இப்போதைக்கு எதுவும் யோசிக்கிறது இல்லை. ஃபியூச்சர்ல கம்பெனி அப்படி டெவலப் பண்ணணும், ஃபியூச்சர்ல கம்பெனி எப்படி கொண்டு போகணும், ஃபியூச்சர்ல கம்பெனி வந்து கம்பெனியுடைய பொசிஷன் அப்படி போ அப்படி வரணும், இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எதுக்கு நான் வெட்டியா சம்பளம் கொடுக்கணும், வேண்டாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆட்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரை வச்சு மட்டுமே ஒருத்தர் கம்பெனியை நடத்தி இருந்தாரு. ஒரு மிகப்பெரிய கம்பெனி. இந்த கம்பெனியும் நல்லா சக்சஸ்ஃபுல்லாவே போயிட்டே இருந்துச்சு. அவர் எதிர்பார்த்த டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ண முடிஞ்சது, ரிசல்ட்ஸ் வந்துச்சு, ஒரு கம்பெனிக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. பட் இதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான். நல்லா அந்த கம்பெனி ப்ராஃபிட்ல ஓடிக்கிட்டே இருந்த ஒரு சமயத்துல திடீர்னு ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வந்து ஒரு ரிசெஷன் வந்துச்சு. அதாவது ஒரு மார்க்கெட்டே அப்படி ஒரு மாதிரி ஒரு கொலாப்ஸ் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, இவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து டிமாண்டை காட்டிலும் அதிகமா இருந்துச்சு. மார்க்கெட்ல இருக்கிற டிமாண்டை விட இவங்க அதிகமா ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க. வேற மார்க்கெட்டும் கொலாப்ஸ் ஆனதுனால ஏற்கனவே இவங்க சேல்ஸ் பண்ண ப்ராடக்ட்ஸும் ரிட்டர்ன் வர வர ஆரம்பிச்சது. இப்போ இவங்க இது பண்ண ப்ரொடியூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸையும் வந்து வெளியே கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அப்படி ஒரு ரொம்ப சிக்கலான ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். நல்லா ஓடிக்கிட்டு இருந்த இது வந்து திடீர்னு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. இப்ப இவர் என்ன பண்றதுன்னு தெரியல. இவருக்கு மட்டும் இல்ல, ஒரு ஜெனரல் ரிசெஷன் அப்படிங்கிறனால பல கம்பெனிஸ் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் மாட்டியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை. அப்போ வந்து அந்த சுத்திலும் எல்லா பக்கமும் இதே மாதிரி பிரச்சனை இருக்கிறப்போ ஒரே ஒரு கம்பெனி மட்டும் இந்த ரிசெஷன்லயும் ஒரு நல்ல ப்ராஃபிட்ல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த கம்பெனியை வந்து இந்த கொஞ்சம் லாஸ் ஆன கம்பெனி ஓனர் அந்த சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்க கம்பெனி ஓனரை போய் பார்த்து மீட் பண்றாரு. இவ்வளவு ரிசெஷன்ல நீங்க மட்டும் சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்றீங்களே, எப்படி இந்த ரிசெஷனை ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. அப்போ அந்த சக்சஸ்ஃபுல்லா கம்பெனி ஓடிட்டு இருந்த அந்த கம்பெனியோட ஆண்டர்பிரனர் சொன்னாரு, எனக்கும் பிசினஸ் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, நானும் ரொம்ப ஹாப்பியா தான் பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா லாபம் வந்துகிட்டு இருக்கு, இந்த மார்க்கெட் நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் பண்ணிட்டு இருந்தேன். பட் திடீர்னு எனக்குள்ள ஒரு கொஸ்டின் வந்துச்சு, இன்னைக்கு மார்க்கெட் நல்லா இருக்கு ரைட்டு, பட் ஃபியூச்சர் இந்த மார்க்கெட் இப்படியே இருக்குமா சொல்ல முடியாது. ஒருவேளை இந்த பிசினஸ் நமக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல, ப்ராப்ளம் இந்த பிசினஸ்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த பிசினஸ் நமக்கு இல்லைன்னு ஆச்சுன்னா அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்ப நான் என்ன பண்ணேன், அதுக்காக ஒரு டீமை உருவாக்குனேன். ஃபியூச்சர்ல இந்த ஃபியூச்சரை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு டீம், அவங்களுக்கு டாஸ்க் வந்து இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டை விட்டுருங்க அப்படிங்கிறத யோசிச்சு ஃபியூச்சர்ல நம்ம பிசினஸ் இன்னைக்கு இப்படி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர் இந்த பிசினஸ் டெவலப் ஆனா என்ன பண்ணணும், ஒருவேளை இந்த பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஆல்டர்னேட்டா நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, இதை அனலைஸ் பண்றதுக்கு ஃபியூச்சரை பத்தி திங்க் பண்ணக்கூடிய ஒரு டீமை நான் உருவாக்குனேன். அந்த டீம் கொடுக்கக்கூடிய ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு டீமை, அவங்க சொல்ற வேலையை செய்யறதுக்கு ஒரு டீமை வந்து நான் உருவாக்கி கொடுத்தேன். அப்படி அவங்க சொன்ன மாதிரி என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, என்னென்ன ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்கு, அதுல எல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு ஆஹ் அதுல யோசிச்சு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணேன். அப்படி நான் ஆரம்பிச்ச ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல எனக்கு லாஸும் ஆச்சு. பட் ஆனா வேற சில விஷயங்கள் கிளிக்கும் சக்சஸும் ஆச்சு. அதனால இப்ப எனக்கு இந்த பிசினஸ் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ் அஃபெக்ட் ஆனாலும் அதுல ஒரு லாஸோ ஒரு பாதிப்போ வந்தாலும் என்னால இன்னும் வேற நான் வேற ரெண்டு மூணு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணதுனால என்னால அதுல ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுது. ஸோ என்னால பிசினஸ் வந்து தடை இல்லாம கொண்டு போக முடியுது. ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொன்னு இருக்கு அப்படிங்கிற நிலைமையில நான் இருக்கேன். ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலைமையை மட்டுமே நான் யோசிக்காம ஃபியூச்சர்ல இந்த ஆப்ஷன் இல்லைன்னா என்ன பண்றதுங்கிறத நான் யோசிச்சதுனாலதான் நான் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த என்டர்பிரனர் சொன்னாராம். இப்பதான் இந்த ரிசெஷன்ல மாட்டிக்கிட்ட பிசினஸ் மேனுக்கு அவர் பண்ண தப்பு என்னன்னு புரிஞ்சுது. அதாவது நான் வந்து இன்னைக்கு எல்லாம் நல்லா இருக்கு, இன்னைக்கெல்லாம் கரெக்டா போகுது அப்படிங்கிற பிரசன்ட்ல மட்டுமே நான் இருந்துட்டேன். ஃபியூச்சரை பத்தி நான் யோசிக்கல, யோசிக்கிற இருந்த ஆளையும் நான் சரியா யூஸ் பண்ணிக்கல அப்படின்னா அப்பதான் அவர் புரிஞ்சுது. இவங்கள மாதிரி தாங்க நம்மளும். நம்ம வந்து எப்பயுமே ஒரு கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஒரு பயத்திலேயோ ஒரு கற்பனையிலையோ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க முடியாது. அதுக்குன்னு இன்னைக்கு நல்லா ஓடுது, இன்னைக்கு நூறு ரூபா சம்பாரிச்சோமா, நாளைக்கு ஒரு இரநூறு ரூபா வருமா, நாளைக்கு ஒரு முந்நூறு ரூபா வருமா, அப்ப ஒரு மாசத்துக்கு இவ்வளவு வரும் அப்படி நம்ம வெறும் கற்பனையிலே வாழ்ந்துகிட்டு இருக்க முடியாது. சரி இன்னைக்கு நூறு ரூபா வந்துச்சு, நாளைக்கு நூறு ரூபா கூட கிடைக்கல என்ன பண்ண, நாளைக்கு ஐம்பது ரூபா மட்டும் தான் கிடைச்சா என்ன பண்றது, இப்படி நம்ம யோசிச்சு எதுவும் ஆக போறது இல்லை. ஆனா நாம வந்து அப்படி வந்தாலும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காஷன் நமக்கு இருக்கணும். இதெல்லாத்தையும் விட நமக்கு வந்து நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள், இப்படிப்பட்ட ஆட்கள் தான் நம்மளை சுத்தி இருக்காங்க. பட் அவங்க எல்லாரையும் எப்போ யூஸ் பண்ணிக்கணும், எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சு யார் யாரை எப்போ எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு வந்தா ஒரு ஸ்மார்ட்டான ஒரு என்டர்பிரினராக இருக்க முடியும், ஒரு நல்ல ஒரு தலைவனாக, ஒரு மிகச்சிறந்த ஒரு லீடராக இருக்க முடியும். அவன் தான் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக இருக்க முடியும். நம்மளை சுத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் இருப்பாங்க. பட் நாம அவங்கள நமக்கு நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி சரியாக பயன்படுத்திக்கணும். நாமளும் ஒரு எந்த விதமான ஒரு இதுலையும் மாட்டிக்காம ஒரு வைடர் அப்ரோச்சோட இருக்கணும், வைடர் வியூவோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனுக்கான ஒரு குவாலிஃபிகேஷன். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.